முதலில் கும்பம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். அவிட்டம் 3ஆம் 4ஆம் பாதம். செவ்வாய் உச்சமாக இருப்பதால் வேலைகள் வெற்றியாகும், தொழில் முன்னேற்றம் அடையும், வருமானம் அதிகரிக்கும். 5ஆம் இடத்தில் உள்ள குருவால் உங்கள் கனவுகள் நனவாகும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு வெளியில் நின்ற பணம் வசூலாகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும் என்றாலும் ஜனவரி 29ஆம் தேதி வரை விரய ஸ்தானத்தில் உள்ள புதனால் புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பது இழுபறியாகும். கொடுக்கல் வாங்கலில் எதிர்பார்ப்புகள் தள்ளிப்போகும். சுய தொழில் செய்து வருபவர்கள் கவனமாக செயல்படுவது நன்மையாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரியை அனுசரித்து செல்வது அவசியம். புதியவர்கள் வழியே குடும்பத்தில் குழப்பம் தோன்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையாகும். விவசாயிகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை கொள்வது எதிர்கால நலனுக்கு நன்மையாகும். நண்பர்களால் உதவி உண்டு. இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். சதயம் நட்சத்திரம். ஜென்ம ராசிக்குள் ராகு இருப்பதும் சனி ஆட்சியாக இருப்பதும் ஒரே நேரத்தில் இரண்டு திசையில் பயணம் செய்வது போல் உங்கள் நிலை மாறும். உடல்நிலையிலும் சங்கடங்கள் தோன்றி மறையும். செலவு அதிகரிக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி கூடும். வியாபாரத்திலும் உங்கள் எதிர்பார்ப்புகள் இழுபறியாகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். திடீர் வரவு வந்தாலும் அதற்கு அடுத்த நிமிடமே செலவும் காத்து கொண்டிருக்கும். மாதம் முழுவதும் சுக்கிரனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்கள் தேவைக்கு ஏற்ற வருமானம் வந்து கொண்டிருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும் குரு செலவுகளை கட்டுப்படுத்துவார். வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்குவார். என்றாலும் புதிய நட்பு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். விவசாயிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். புரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். உங்கள் ராசிநாதன் 5இல் வக்கரமடைந்திருப்பதால் செயல்களில் நிதானம் தேவை. விரயஸ்தானத்தில் செவ்வாயும் சூரியனும் கூட்டணி அமைத்திருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைப்பதற்கு தாமதமாகும். புதனும் எதிர்மறையாக இருப்பதால் வரவேண்டிய பணம் வருவதிலும் தடை உண்டாகும். வாங்க நினைத்தவை எல்லாம் வாங்க முடியாத அளவிற்கு சூழ்நிலைகள் உண்டாகும். இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையானவற்றை சுக்கிரன் வழங்குவார். வெளியில் பார்ப்பதற்கு எந்த விதமான குறையும் இல்லாத போல உங்கள் நிலை இருக்கும். ஆனால் உங்களுக்குள் போராட்டமும் நெருக்கடியும் இருக்கும். அதை சமாளிக்கும் சக்தியும் உங்களுக்கு ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் கேது இருப்பதால் நண்பர்கள் வழியில் எச்சரிக்கை அவசியம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது மிகவும் அவசியம். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது அவசியம். விவசாயிகள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் மதுரையில் உள்ள கள்ளழகர். அடுத்து மீனம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். முதலில் பூரட்டாதி 4ஆம் பாதம்.
பிறரை வழிநடத்தும் ஞானம் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் தை மாதம் முன்னேற்றமான மாதமாகும். குரு சுகஸ்தானத்தில் வக்கரம் அடைந்திருந்தாலும் உங்கள் நிலையில் இருக்கும் சங்கடங்களை விளக்குவார். தெய்வ அருளும் பெரிய மனிதர்கள் துணையும் இந்த நேரத்தில் கிடைக்கும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். தேவையான பணம் வந்து கொண்டிருக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். புதன் ஜனவரி 29 வரை சாதகமாக இருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் நிம்மதி இருக்கும். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு உண்டாகும். வியாபாரிகளுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணவரவு திருப்தி தரும். வெளியூர் பயணத்தில் ஆதாயம் கிடைக்கும். உடலில் இருந்த நோய், குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை இருக்கும். அரசியல்வாதிகள் நிலை உயரும். கலைஞர்கள் திறமை வெளிப்படும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த வரவு வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். கணவன் மனைவி உறவில் சுமூகம் இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். சூரியன், செவ்வாய், கேது, சுக்கிரன், புதன் சாதகமாக இருப்பதால் நெருக்கடிகள், பிரச்சனைகளை உங்களை விட்டு விலகும். உடல்நிலையும் மனநிலையும் சீராகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் செவ்வாயும் வரவை அதிகரிப்பார்கள். வரவேண்டிய பணம் வரும். திருமண வயதினருக்கு திருமணம் நடந்தேறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நட்புகளால் நன்மை கூடும். சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் தடை உடை எல்லாம் மாறும். முகத்தில் மகிழ்ச்சி தெரியும். பொன் பொருள், புதிய வாகனம் என்று சிலருக்கு சேரும் என்றாலும் விரயஸ்தானத்தில் இருக்கும் சனியும் ராகுவும் செலவுகளை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, அத்தியாவசியமான செலவுகள் என்று கையிருப்புகள் கரையும். இல்லை என்றாலும் கடன் வாங்கியாவது செலவு செய்யும் நிலை ஏற்படும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருப்பதால் விளைச்சலில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் அக்கறை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை இருக்கும். அரசியல் பொது வாழ்வில் இருப்பவர்களின் செல்வாக்கு உயரும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கவும் வெளிநாடு செல்லவும் அரசிடம் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் சனீஸ்வரருக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். ஜனவரி 29 வரை புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். கல்வியாளர் நிலை உயரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் இருக்கும். கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் செவ்வாயும் உங்கள் செல்வாக்கையும் அந்தஸ்தையும் உயர்த்துவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவுடன் புதிய பொறுப்பும் வரும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளில் முடிவு உண்டாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள், விவகாரங்கள் சாதகமாகும். மாதம் முழுவதும் வருமானத்துடன் வசதியாக வாழ்ந்திடும் நிலை இருக்கும். ஆனாலும் விரயஸ்தானத்தில் இருக்கும் கர்மகாரகனும் யோககாரகனும் உங்கள் ஆசைகள் பூர்த்தியாக செலவுகளை உண்டாக்குவார்கள். சேமிப்புகள் கரையும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை இருக்கும். விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். வியாபாரத்தில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். இவர்கள் பெருமாளை வழிபட இவர்கள் வாழ்வில் அனைத்து உயர்வும் கிடைக்கும்.